Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். அம்பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமான காரியம் எது? அது நீதியுள்ள வாழ்க்கையும் நியாயமுள்ள வாழ்க்கையுமே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. நம்ம அநேக உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்துகிறவனுக்கு ஒரு லாபமும் அல்ல. எனவே நாம் சபைக்கு அநேக காரியங்களை செய்யலாம், விலை உயர்ந்த பொருட்களை கொடுக்கலாம், நம்ம எல்லோரை பார்க்கிலும் அதிகமாய் காணிக்கை கொடுக்கலாம். நான் எல்லோரை பார்க்கிலும் காணிக்கை அதிகமாக கொடுக்கிறேன், என்னை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள நான் கர்த்தருக்கு பிரியமாக இருப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு பிரியமில்லை மகனே, நீ நியாயத்தின்படி செய்து நீதியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன் வழியில் நடந்து சாட்சியோடு வாழ்கிற வாழ்க்கையே எனக்கு பிரியம். நீயே என் பிள்ளையாயிருப்பா, நீயே எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம அநேக வருமானத்தை தீமையோடு கூட இருக்கிற ஓ அநேக வருமானத்தை காட்டிலும், அநேக வருமானத்தின் மூலம் கர்த்தருக்கு அநேக காரியங்களை செய்வதை காட்டிலும் நியாயமாய் வருகிற கொஞ்சம் வருமானமே உத்தமம். நீ அதில் கர்த்தருக்கு ஒரு காசை கொடுத்தா கூட கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். நீ அதுதான் தேவன் சொல்லுகிறார், நீ நியாயத்தின்படி நியாயம் செய்து நீதியுள்ள வாழ்க்கை வாழுகிறவனே கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருக்கு பிரியமானவன். இப்படிப்பட்டு நீ நடக்கும் பொழுது தேவனுடைய சாயலை நீ பிரதிபலிக்கிறாய். கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். ஆமீன்.